ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணமாற தினத்தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி என்பதை குறித்து நாம் பார்த்தோம். கடந்த நாட்களிலே நாம் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு வாழும்போது நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்பதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அன்பிலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. வாசிக்கலாம். எபேசியர் முதலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
இங்கே நாம் பார்க்கிறோம், அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி. கடந்த நாட்களை நாம் பார்த்தோம், சரீரத்திலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், ஆன்மாவிலே மனதிலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லியெல்லாம் நாம் பார்த்தோம். இங்கே அன்பிலே பரிசுத்தமாய் இருக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அன்பிலே பரிசுத்தம் என்பது அது கற்பு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக்கொடுக்க நியமித்தபடியால்.
இங்கே நாம் பார்க்கிறோம், அன்பிலே பரிசுத்தம் என்பது கற்பு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அன்பு என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் மிருகத்தினிடத்திலே செலுத்துகிற அன்பு இருக்கிறது, கணவன் மனைவியினிடத்திலே செலுத்துகிற அன்பு இருக்கிறது, மனைவி கணவனிடத்தில் செலுத்துகிற அன்பு இருக்கிறது, பிள்ளைகள் பெற்றோரிடத்திலே செலுத்துகிற அன்பு இருக்கிறது, பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே காட்டுகிற அன்பு இருக்குது. இப்படி இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு இட ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு விதமான அன்பை நாம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். மனைவிட்டு அன்பாக இருக்கிற மாதிரி நாம் வேறு யார்கிட்டையும் இருக்க முடியாது. அதே போல கணவனிடத்திலே அன்பாக இருக்கிற மாதிரி வேறு யாரிடத்திலும் நாம் இருக்க முடியாது. அதைத்தான் கற்பு என்று சொல்லி இருக்கிறது. அதுதான் அன்பிலே பரிசுத்தம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறது. ஒரு தகப்பனை பார்த்தால் தகப்பன் மீது அன்பு வேண்டும். அந்த அன்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு குழந்தைக்கும் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு, அதே தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கிற அந்த முத்தத்தினுடைய அர்த்தம் வேறு, கணவன் மனைவி தனக்குள்ளே கொடுத்து கொள்ளுகிற அந்த முத்தத்திற்கு அர்த்தம் வேற. அதே போல சகோதர சகோதரிகள் ஒருவரை ஒருவர் முத்தம் செய்து கொள்வது அதனுடைய அன்பு வேற. ஆனால் வேற சிந்தனையோடு கொடுக்கிற அந்த முத்தமோ அல்லது செலுத்துகிற அன்போ அதுதான் கற்பு இல்லாதது, பரிசுத்தம் இல்லாதது என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாம் இந்த உலகத்திலே வாழும்போது ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன்னை நேசிப்பது போல பிறரை நீ நேசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கிறோம், எல்லாருமே அன்பாய் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள். ஒருவர் மற்றொருவரை பார்த்து சிரித்து பேசுவதை தான் விரும்புகிறார்கள். யாருமே ஒருவரை ஒருவர் கசந்து பார்ப்பதையோ அல்லது வெறுப்போடு பார்ப்பதையோ விரும்புவதில்லை. ஒருவரை சந்திக்கும் போது அவங்க சிரித்து பேசினா அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அந்த சிரிப்பினுடைய அர்த்தம்தான் வித்தியாசமாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீ அன்பு செலுத்தலாம், ஆனால் அந்த அன்பு பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அதைத்தான் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, உன் வயசுல உன்னை விட கொஞ்சம் பெரியவங்களா இருந்தா நீங்க அவங்கள அண்ணனை போல நேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். வயதிலே குறைவாக இருந்தால் தம்பியைப் போல நேசிக்க வேண்டும், தங்கையைப் போல நேசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். அல்லது உன்னுடைய தகப்பன் வயதிலே இருக்கிறவர்களை நீ தகப்பனை நேசிக்கிறது போல நேசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆகையினாலே அன்பிலே பரிசுத்தம் என்பது நாம் தவறாக புரிந்து கொண்டு இன்றைக்கு நிறைய பேர் கணவன் மனைவி எப்படி கட்டி தழுவி அவர்கள் அன்பு பரிமாறிக்கொள்ளுகிறார்களோ அப்படி எல்லார்ட்டையும் அப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு உலகத்திலே வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் அதை மிகவும் ஜாக்கிரதையாக நாம் அதிலே ஈடுபாடு உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே தான் அன்பிலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நாம் ஒருவரை தம்பி வயதிலே உள்ளவர்களை நாம் தம்பியைப் போல பார்க்க வேண்டும். அண்ணன் வயதிலே உள்ளவர்களை அண்ணனை போல அவர்களை நேசிக்க வேண்டும், ஒதுக்க கூடாது. ஆனால் அந்த சிந்தனையிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று கடந்த நாட்களிலே நாம் பார்த்தோம். அதனால தான் ஆசையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே நான் அன்பு செலுத்த வேண்டும் எல்லாரிடத்திலும், ஆனால் ஒருவரிடத்தில் செலுத்துகிற அன்பை போல இன்னொருவரிடத்திலே செலுத்த முடியாது.
கணவனை தகப்பனை போல நேசித்து அன்பு செலுத்த முடியாது, மனைவியை தாயை போல நேசித்து அன்பு செலுத்த முடியாது. ஏனென்றால் கணவன் மனைவிக்கு செலுத்த வேண்டிய அன்பை செலுத்த வேண்டும், மனைவி கணவனுக்கு செலுத்த வேண்டிய அன்பை செலுத்த வேண்டும். இதுதான் அன்பிலே பரிசுத்தமாயிருப்பது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே பிலிப்பியர் நாலு எட்டிலே நாம் வாசிக்கிறோம், கற்புள்ளவைகள் எவைகளோ அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் என்று சொல்லி.
சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
இங்கே கற்புள்ளவைகளை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஒருத்தரை சந்திக்க போகிறோம், பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் ஒரு பெண்ணை சந்திக்க போகிறார் என்று சொன்னால் அவனுடைய சிந்தனையிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். அது செலுத்த போகிற அன்பு பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு கூட ஒரு ஆண் செல்வான் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கே நாம் நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ள முடியும். ஆகையினாலே எல்லோரிடத்திலும் எல்லோரும் எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி நம்ம பொதுவாக நாம் பேசிவிட முடியாது. மனைவிடத்திலே பேசுகிற மாதிரி வேறொரு பெண்ணிடத்திலே நாம் பேசிவிட முடியாது. காரணம், அந்த அன்புக்கு வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசம் காணப்படும்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இங்கே நமக்கு வேதம் சொல்லுகிறது. தீத்துவின் புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாளைய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுமாயிருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாயிருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு.
இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது, இங்கே கற்புள்ளவளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது எல்லோருக்கும் மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து விட்டு கணவனுக்கு கீழ்ப்படியாவிட்டால் அந்த குடும்பத்திலே சண்டை அதிகமாக வருகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி நான் ஒரு சிலரை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு சகோதரன் அவர் சொன்னார், அவங்க மனைவிட்ட அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் சொன்னார், நான் இதை செஞ்சிட்டேன், அங்கே போக சொன்னார், நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், நான் புருஷனா அவர் புருஷனான்னு கேட்டார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வேறு விதமாக புரிந்து கொண்டார். எனக்குல்ல நீ கீழ்ப்படியணும், இன்னொருத்தர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீ போயிட்டு வந்த அப்படின்னு சொன்னால் அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போது இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம், எல்லாரும் ஒரே விதமாக இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போது புருஷனுக்கு தான் எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதே தவிர, யார் சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வேதம் சொல்லவில்லை. ஆகையினாலே இதுதான் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருப்பது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது அங்கே கற்புள்ள நடக்கையினாலே புருஷனை ஆதாயப்படுத்திக் கொள்வாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம்.
அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள்.
இங்கே கற்புள்ள நடக்கை என்று சொல்லி இருக்கிறது என்னவென்று சொன்னால், மனைவியானவள் புருஷனுக்கு கீழ்ப்படுகிற விஷயம் மட்டுமல்ல, அவள் தன்னுடைய புருஷனுக்கு செலுத்தக்கூடிய அன்பு சரியாக இருந்தால் அந்த கணவன் ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே கணவனிடத்திலே செலுத்துகிற அன்பிலே பரிசுத்தம் இல்லை. ஆகையினாலே அந்த கணவனுக்கு தெரிகிறது தன்னுடைய மனைவி எப்படி ஆரம்பத்தில் எப்படி நம்மகிட்ட அன்பாக இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கணவனுக்கு தெரியும். அப்போது அந்த கணவன் எந்த அன்பை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், திருமணம் முடித்த அந்த நாட்களிலே எப்படி மனைவி அந்த பரிசுத்தமான அன்பை, களங்கமில்லாத அன்பை அவள் செலுத்தினாலோ அதே அன்பை அந்த கணவன் எதிர்பார்க்கிறான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனைவியினுடைய அன்பு எந்த விதத்திலும் என்ன செய்திடக்கூடாது அப்படின்னு சொன்னால், சுயநலத்திற்காக அந்த அன்பை விட்டுவிட்டு அன்பிலே பரிசுத்தம் இல்லாமல் வெறுப்போடு நடந்து கொள்ளும்போது அந்த கணவனை ஆதாயப்படுத்த முடியவில்லை. ஆகையினாலே அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருந்தால் இந்த உலகத்திலே கணவனை ஆதாயப்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் அன்பிலேயும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், வாழ்க்கையிலேயும் பரிசுத்தமாயிருக்க வேண்டும், மனதிலேயும் பரிசுத்தமாயிருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய பரிசுத்தம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களிடத்திலே விரும்புகிறீர். நாங்கள் அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழும்போது ஆண்டவரே கணவனுக்கு செலுத்தக்கூடிய அன்பை சரியாய் செலுத்தவும், மனைவிக்கு செலுத்தக்கூடிய அன்பை சரியாய் செலுத்தவும், அதிலே எந்த விதமான களங்கமும் இல்லாமல் ஆண்டவரே பரிசுத்தம் கெட்டு போகாமல் இருக்க ஆண்டவர் உதவி செய்யும். நீர் அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே செலுத்துகிற அன்பை சரியாய் செலுத்த உதவி செய்யும். பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனுக்கு பெற்றோருக்கு செலுத்தக்கூடிய அன்பிலே பரிசுத்தமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.